வணக்கம். மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு சொன்னால் நம்ப மாட்டீங்க. ஏன்னா எத்தனையோ குரு பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சிகள் எல்லாம் பார்த்துட்டோம். கடந்த பத்து வருடங்களாக நிறைய சிக்கல் எங்களுக்கு. அந்த சிக்கல் வந்து வெளியே வர எத்தனை முயற்சிகள் செய்தாலும் எங்களால் முடியவில்லை என்று நிறைய பேர்களுக்கு அந்த எண்ணங்கள் இருக்கும். நிச்சயமாக இப்போது உங்களுக்கு நல்ல நேரம்தான். இப்போது அதை பற்றி நான் பேசுகிறேன். இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலைகளை பற்றி விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் பதினாறாம் நாள் இன்று மதியம் இரண்டு எட்டு வரை சதுர்த்தி திதி, அதன் பிறகு பஞ்சமி திதி, அமிர்த யோகம். தனுசு ராசி நேயர்கள் உங்கள் இல்லத்தில் இருந்தால் அவர்களிடம் பேசுவதை கொஞ்சம் குறைத்து கொள்வது நல்லது. இந்த ரெண்டே கால் நாள் அவர்களுக்கு சந்திராஷ்டமம். அதனால் உங்கள் இல்லத்தில் பிள்ளைகளாக இருந்தால், கணவன் மனைவியாக இருந்தால், அப்பா அம்மாவாக இருந்தால், சொந்தக்காரர்கள் இருந்தால், இல்லை உங்களுக்கு மேலதிகாரிகள் இருந்தால் அவங்கக்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அடுத்து இன்று இரண்டு பதினாலு வரை புனர்பூச நட்சத்திரம், அதன் பிறகு பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் இன்று சனி பகவான் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டால் சனி தோஷங்கள் நீங்கும். பூசம் பூச நட்சத்திரம் சனி சனி பகவான் நட்சத்திரம். இந்த நாளில் உங்களுக்கு என்ன தசை நடக்கட்டும், சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா சனி தோஷம் குறையும், நன்மைகள் உண்டாகும். அடுத்து உங்களுக்கு நல்லது நடக்க நடக்கணும்னா அதை யாரும் தடுக்க முடியாது. அதே போல் இது யாராக இருந்தாலும், எந்த ராசியாக இருந்தாலும் அவங்களுக்கு கெட்டது நடக்கணும்னு விதி இருந்தால் அதை தடுக்க முடியாது. ஏன் முடியாது? ஏன் தடுக்க முடியாது? எழுதப்பட்ட விதியா? நாம பாவங்கள் அதிகமாக செய்திருந்தால் அந்த கர்மா தன் கடமையை சரியாக செய்துவிட்டு போகும். நிறைய புண்ணியங்கள் செய்திருந்தால் அந்த கர்மாவால் நம் அதாவது நாம் கோயிலுக்கு சென்று அந்த பரிகார தெய்வங்களை வழிபட்டு அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சுட்டு, பரிகாரம்னா என்ன, அவங்க பாதத்தில் சரணடைவது தான் பரிகாரம். எந்த சாமியும் எனக்கு வந்து தேங்காய் கொடு, சக்கரை பொங்கல் கொடு, எனக்கு வந்து இது மாதிரி வழிபடு, அது மாதிரி வழிபடுன்னு சொல்லலை. மனிதர்கள் தன்னுடைய ஆசைக்கு விருப்பப்படி கடவுளை இப்படித்தான் வழிபட வேண்டும் என்று அவர்களாகவே முடிவு செய்து கொண்டு அதை செய்வதன் மூலம் அவர்களுக்கு திருப்தி கிடைக்கிறது. கடவுளை எப்படினாலும் கும்பிடலாம், அவங்கவுங்க விருப்பப்படி கும்பிடலாம். கும்பிடும் பொழுது யாருக்கும் எந்த கெடுதல் செய்யாமல் மனம் தூய்மையாக இருந்து மனதை ஒருநிலைப்படுத்தி கடவுளை வழிபட்டால் அது நீங்கள் வெறும் ஒரு ரூபா அவர் பாதத்தில் வச்சுட்டு கும்பிட்டாலும் சரி, நீங்கள் வைக்கலனாலும் சரி, அந்த கடவுள் உங்களுக்கு உங்கள் வேண்டுதலை செய்து நிறைவேற்றி வைப்பார். பரிகாரன்றது பார்த்தீங்கன்னா, நான் நிறைய முறை கோயிலுக்கு போய் சாமியை கும்பிட்டுட்டேன். எனக்கு கோயில் போக வெறுப்பாக இருக்குது, நான் ஏன் கும்பிடணும் சாமி, ச்சே என்னத்துக்கு, எந்த சாமியும் எனக்கு கை கொடுக்கல. நாம் செய்கிற நாம் வாங்கின கடனுக்கெல்லாம் கடவுளை பொறுப்பேற்றுக்க சொல்லுவோம். நீங்கள் கும்பிட்ற ஒவ்வொரு நாளும் அந்த இறை வழிபாடு தெய்வத்தின் திருஸ்தலங்களுக்கு சென்று அந்த தெய்வங்களை வழிபடுவதன் மூலமாக மறைமுகமாக உங்களுடைய கர்ம பதிவேட்டில் புண்ணியங்களை அதிகமாக தேடிக்கொள்கிறீர்கள். அந்த கர்மா விலகும் பொழுது ஒட்டுமொத்தமாக நீங்கள் கும்பிட்ட வேண்டுதல் வேண்டிய அவங்களை எப்படிலாம் வணங்குனீங்களோ அந்த வேண்டுதல் எல்லாம் ஒரு சேமிப்பாக வந்து அந்த நேரம் வரும்போது நல்லதை அல அதிகமாக செஞ்சுட்டு போகும், எதுவும் வீண் போகாது. கடவுளை வந்து வழிபடும் வழிபட்டுட்டு அதை அதிருப்தி அடையக்கூட அதிருப்தி அடையக்கூடாது, அது தவறு. இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு இரண்டாம் வீட்டில் ராகு அமர்ந்து உள்ளார். ராகு ராகுவை போல் கொடுப்பவனும் இல்லை, ராகுவை போல் கெடுப்பவனும் இல்லை. ராகு வந்து நிறைய பணம் மழை பொழியும் ராகு. அந்த ராகுவை ஆறாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக ரா ராகுவின் மீது தனஸ்தானத்தின் மீது தனஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு இருக்கும் ராகுவின் மீது குரு பார்வை விழுவதால் மாணவர்களுக்கு யோகம். வெளிநாடு செல்ல காத்திருக்கும் மாணவர்களுக்கு உடனடியாக அந்த நீங்கள் நினைத்ததை அடையக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். கல்வியில் எந்த தடையும் இருக்காது. நிறைய முன்னேற்றங்கள் மாணவ மாணவிகளுக்கு, வியாபாரிகளுக்கு, தொழில் செய்பவர்களுக்கு அல்லது வெளிநாட்டில் சென்று வேலை தேடுபவர்களுக்கு நிச்சயம் நிறைய நன்மைகள். அதாவது ராகு பார்த்தீங்கன்னா எந்த ராகுவும் கேதுவும் எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டுக்குண்டான குணத்தை எடுத்துக்கொள்வார்கள். உங்கள் ராசிக்கு தனம், செல்வம், வாக்கு இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய குடும்பம், இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய ஸ்தானம் கும்பராசி. கும்பராசியில் ராகு, தனஸ்தானத்தில் ராகு, குடும்பஸ்தானத்தில் ராகு. அது நிறைய நன்மைகளை செய்யும், நிறைய பணங்களை கொடுக்கும், நிறைய செல்வங்களை கொடுக்கும். அதே சமயம் குடும்பஸ்தானத்துல பாம்பு ராகு என்ன கெட்டது செய்யும், நல்லது இதெல்லாம் செய்யும். பதவி உயர்வு கொடுக்கும், சம்பள உயர்வு கொடுக்கும், எதிர்பார்த்த அதிகமான பிரம்மாண்டமான உங்கள் ஆசைகள் நிறைவேறும். ஆசைக்கு அதிபதி ராகு, பிரம்மாண்டத்திற்கு அதிபதி ராகு.
ஒரு லக்ஸரியாக வாழணும்னு நினச்சா அதுக்கு ராகு தான் அதிபதி. அந்த ராகு பகவான் உங்கள் இரண்டாம் வீட்டில் வந்து உள்ளார். குரு பார்வதால் நிறைய நன்மைகள், அதாவது இயற்கை சுபரான தனகாரகன் உங்கள் தனஸ்தானத்தின் மீது ராகுவின் மீது குரு பார்ப்பதால் நிறைய நன்மைகள். கெட்டது என்ன பார்த்தீங்கன்னா பாம்பு வந்து உட்கார்ந்து இருக்கு, ராகு என்ற பாம்பு. நம்ம தேவையில்லாமல் நம்மளால தான் அது எல்லாம் நடக்கும். தேவையில்லாமல் பேசக்கூடாது, தேவையில்லாத அடுத்தவர்களை காயப்படுத்தக்கூடாது, அடுத்தவர்களை கேவலப்படுத்தக்கூடாது. அடுத்தவர்களுக்கு முடிஞ்சால் உதவி செய்யணும், இல்லைன்னா அப்படியே ஒதுங்கிடணும், ஒதுங்கி போயிடணும். அடுத்தவங்களை வந்து தன்னோட வசதி கம்மியாக இருக்குன்னு நினச்சிட்டு அவமானப்படுத்த நினச்சிங்கன்னா அந்த அவமானம் நேராக உங்கள் தலைமையில தான் நிற்கும். இது யாராக இருந்தாலும், எந்த ராசியாக இருந்தாலும், நானாக இருந்தாலும். அதுதான் அந்த பாம்பு. இது மனைவி இடத்துல ரொம்ப கவனமாக அழகாக, ஏன்னா மனைவி என்பவர் வந்து தாய்க்கு பிறகு ஒரு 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 இன்னொரு தாய் என்று சொல்லலாம். நல்ல மனைவியை பற்றி நான் பேசுகிறேன். நல்ல மனைவின்னா உண்மையிலேயே நிறைய பேருங்க வயசானவங்க, ஐம்பது அறுபது வயசானவங்க வந்து பேசுவாங்க, இப்போ என் மனைவி இல்லைன்னா நான் வெறும் பிணத்துக்கு சமாங்க, என்னுடைய தேவைகள் அனைத்தையும் நான் என்ன அப்படி பார்வை பார்க்குற பார்வை, நான் அப்படி திரும்பும் போதே எனக்கு என்ன தேவைன்னு சொல்லி செய்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனைவி இறைவன் கொடுத்துருக்காரு. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்க. அதனால் அதே மாதிரி கணவனும் அப்படிதான். கணவன் வாழ்நாள் முழுவதும் சம்பாதித்து தன் மனைவி குடும்பங்களுக்கு, மனைவி பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியதை உயிர் போகும் வரை செய்யக்கூடியவர் தான் நல்ல கணவன், நல்ல அப்பா என்பவர். அதனால அந்த ஸ்தானத்துல பாம்பு வந்திருக்குது, குடும்பஸ்தானத்துல பாம்பு வந்திருக்குது. உறவுகளால் உறவுகள் கொத்துற நிலைமை இப்போ வரும் சில பேர்களுக்கு. ஏன்னாங்க இப்போதான் நல்லது சொன்னீங்க, இப்போ அப்படி கெட்டது சொல்றீங்க. ராகுவோட இரு குணங்கள், இரு இரு முகங்களை பற்றி சொல்கிறேன். அதான் கவனமா இருக்கணும். ராகு மூன்றில் சனி. அந்த ராகு உங்களுக்கு கெடுதல் செய்யாமல் இருக்க என்ன செய்யணும்? ராகு ராகு காலங்களில் தீபம் ஏற்றி ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் தீபம் ஏற்றி வழிபடுவது. கொள்ளு கருப்பு உளுந்து தான் அந்த தானியம், ராகு கேதோட தானியங்கள். அந்த தானியத்திற்கு நீங்கள் வந்து நாட்டு மருந்துகளில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ஒரு பத்து ரூபா கொடுத்தா கொடுப்பாங்க. அது ரெண்டுத்தையும் வாங்கி ஒரு துணியில் முடிச்சு போட்டு ஒரு தேங்காய் வாங்கி சரிபாதியாக உடச்சி அதை குடுமையை பிச்சுட்டு அந்த அந்த ஒரு வெத்தலை வா வாழை இலை போட்டு அதில் வந்து ரெண்டு தேங்காய் வச்சுட்டு நடுப்புற அந்த ராகு கேது கலந்த துணி மூட்டையை வச்சு திரி, அந்த திரியே வந்து தீபமாக ஏற்றி அந்த முடிச்சே வந்து திரியாக்கி தீபமாக ஏற்றணும்.
ஏத்தடி ஓம் நாகத் வஜாய வித்மகே பத்ம ஆஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரசோதியாத். கேதுக்கு வந்து ஓம் அஸ்வத் வஜாய வித்மகே சூல ஆஸ்தாய தீமகி தன்னோ கேது பிரசோதியாத் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக ராகு கேது தோஷம் நீங்கும். ராகு கேது யோகமாக செய்யும், நல்ல எண்ணங்களை கொடுக்கும். ராகு வந்து கெட்ட தொடர்புகளையும் கொடுக்கும். ஸ்மக்லிங் செய்தவங்களுக்கெல்லாம் ராகு நல்ல இடத்துல இருந்தால் யோகத்தை கொட்டும், பணம் கொட்டும். ராகு கெட்டதையும் கொடுக்கும், நல்லதையும் கொடுக்கும். கெட்டதை விலக்கி விடுங்கள், நல்லதை எடுத்துக்கொள்ளுங்கள். ராகு நல்லதை செய்ய வேண்டும் என்றால் துர்கை அம்மனை வழிபடுங்கள், நிறைய நன்மைகள். பதினெட்டு மாதங்கள் இருக்க போகிறார் உங்கள் ராசியில் ராகு பகவான். நிறைய நன்மைகள் செய்வார். அதே குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்தாலும் குடும்பத்தில் பல பிரச்சனைகளை உருவாக்காமல் இருப்பதற்குத்தான் அந்த பரிகாரம். பரிகாரம் என்றது தெய்வத்தின் பாதத்தில் சரணடைவதுதான் பரிகாரம். மூன்றில் சனி, சனி மறைந்துள்ளார். அதாவது மறைவு ஸ்தானத்தில் சனி மூன்றாம் இடம் ஆறாம் இடத்தில் வரும்போது யோக யோகங்களை கொடுப்பார். அது மூன்றாம் இடத்து. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிங்க மகர ராசிக்காரர்கள், நிறைய துன்பங்களை அனுபவிச்சிருப்பாங்க. இது வந்து தனிப்பட்ட ஒருவருக்கு இந்த பதிவு அல்ல, எல்லா வயதிலும் இருப்பார்கள். குழந்தையிலிருந்து ஸ்கூல் படிக்கிற பசங்கள்லேருந்து காலேஜ் படிக்கிறவங்க, வேலைக்கு போனவங்க, திருமணமானவங்க, பெரிய நிறுவனத்தை நடத்துகிறவங்க, அறுபது வயசு பிள்ளைகளுக்கு திருமணம் செய்கிற வயதில் இருக்கவங்க, எண்பது வயசு எல்லாருக்கும் இந்த பதிவு. எல்லாருக்கும் ஒவ்வொரு ஜாதகம் இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் ஒவ்வொரு திசைகள் இருக்கும். நீங்கள் வந்து சூரிய தசை, உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், திரு திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், சூரியன் சந்திரன் செவ்வாய் திசையில் தான் இந்த மகர ராசிக்காரர்கள் பிறந்திருப்பார்கள். என்ன திசை நடக்குதுன்னு பாருங்க. செவ்வாய் தசை, செவ்வாய் தசைக்கு அப்புறமா ராகு திசை. இப்போ ராகு தசை நடக்குதுன்னா ராகு இரண்டாம் வீட்டில் வந்திருக்கும் இருப்பவர்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கும். உங்களுடைய முயற்சிகளை, உங்களுடைய உழைப்பை இப்பொழுது செயல்படுத்துங்கள், நிச்சயம் வெற்றி கொடுக்கும். நீங்க நம்பணும், கண்டிப்பா நம் நல்லதே நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருந்து வந்த சுக்கிர பகவான் அவரே வந்து இப்போ வந்து சுகஸ்தானத்தில் அமர்ந்து அமர்ந்திருக்கிறாரு. திருமணமாகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும். குரு தனஸ்தானத்தின் மீது பார்வை பார்ப்பதால், சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தில் வந்திருப்பதால் ஆடம்பர பொருட்களை வாங்கக்கூடிய நல்ல நேரம். வைர நகைகளை வாங்கும் நிலையில் உள்ள மகர ராசிகளுக்கு அந்த வைர நகை வாங்கக்கூடிய நேரம். நகை, தங்கம், நகை, எது, காரு, பங்களா எல்லாமே வரும். காதல் கைகூடக்கூடிய நல்ல நேரம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியன் புதன், பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சூரியன் புதன், புதன் ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் மாணவர்களுக்கு நிறைய நன்மை. ஆறில் குரு ஊரில் பகை என்று சொல்வார்கள். கொஞ்சம் கவனமாக இருங்க. குரு வந்து உங்களுக்கு வந்து பன்னிரெண்டு பன்னிரெண்டாம் வீட்டிற்கு அதிபதி, மறைவுஸ்தானாதிபதி இன்னொரு மறைவுஸ்தானத்தில் வரும் பொழுது அது பெருசாக கெடுதல் செய்யாது, நன்மையே செய்யும். இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தின் மீது அதிகம் கவனம் வைத்திருப்பது, வாகனங்களை மிக வேக குறைவாக இயக்குவது நல்லது. விபத்துக்களை தவிர்க்கலாம். சொந்தக்காரங்கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக பூசிக்கொள்ளாதீர்கள், அது வெட்டையாயிடும், அதாவது விரோதமாயிடும். அந்த நேரம் தான் இது. அது இதெல்லாம் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடணும். ஏழில் செவ்வாய், லாபஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான், சுகஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான். சனிக்கு அவரே பாதகம். சனியும் செவ்வாயும் யுத்த கிரகங்கள். ஆனால் அவர் தான் விதிப்படி உங்களுக்கு லாபஸ்தானாதிபதியாக இருக்கார். வீடு நிலம் வாங்க நிலையில் உள்ள மகராசினர்களுக்கு இந்த நேரம் செவ்வாயின் பார்வை உங்கள் ராசியின் மீது விழுவதால் நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இரத்த இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அடுத்து செவ்வாய் சந்திரனும் சேர்ந்து உள்ளார். சந்திர பகவானும் சேர்ந்து உள்ளதால் உங்கள் வாழ்க்கையில் நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. எட்டாம் வீட்டில் கேது. கேது சில நண்பர்கள் மூலமாக சில நண்பர்கள் மூலமாக சில கெடுதல்கள் வரும். மிக கவனமாக இருக்க வேண்டும். ராகு கேது ராகு கேது வந்து உங்களுக்கு ராகு நல்ல இடத்துல இருக்காரு. துர்கை அம்மனை வழிபடுங்க, நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அடுத்து என்ன சொல்றோம்னா, இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் கிரக கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கு. மகர ராசி மகர ராசிக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஆளுமை ஆளுமை சக்தி நிறைந்தவர்கள். மகர ராசி வந்து ஆளுமை சக்தி நிறைந்தவர்கள். மேனேஜிங் கெப்பாசிட்டி அதிகம் உங்களுக்கு. நிறைய, அதாவது உங்களை நம்பி இருக்கவங்களுக்கு, உங்களை உங்ககிட்ட பணிஞ்சு போகிறவங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்வீங்க. அதே உங்களை வந்து எதிர்த்துட்டாங்கன்னா அவங்கள ஒன்றுமில்லாமல் ஆக்கிடுவீங்க. இந்த நேரம் உங்களுக்கு வெற்றிக்குண்டான நேரம். உங்கள் முயற்சிகளை தொடருங்கள், நிறைய மாற்றங்கள் உண்டாகும். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுவதன் மூலமாக ஆரோக்கிய குறைவு ஏற்படாமல் இருக்கும். ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்வதன் மூலமாக, அவர் தான் ஹெல்த் காடு, ஏன் சார் அவர் ஹெல்த் கார்டு மட்டுமா இல்லை செல்வத்தெல்லாம் கொடுக்க மாட்டாருன்னா எல்லாமே கொடுப்பார். வெல்த் அண்ட் ஹெல்த் எல்லாத்தையும் கொடுப்பார். ஆஞ்சநேயர் பகவானுக்கு ஓம் ஸ்ரீ ராமராம ரமேகி ரமே ராம மனோரமே சகஸ்திரநாம தத்துல்யம் ராமநாம வரானானேன் இந்த சொல் இந்த ஸ்லோகம் சொல்லி இது இந்த ஸ்லோகம் சொல்ல வரலனாலும் ஸ்ரீ ராமஜெயம் என்று இரவு தூங்கும் பொழுது ஒரு பதினோரு முறை, காலை எந்திரிக்கும் பொழுதும் பதினோரு முறை சொல்லிட்டு நல்லா வாக்கிங் அதெல்லாம் போங்க. வயசான வயதானவர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய சக்தியாக இருக்கும். வாக்கிங் போங்க, நல்லாவே இருக்கும். பயம் வேண்டாம். ஒரு பயம் இருந்தால் தான் நோயே உருவாகும். தைரியமாக இருங்க. உங்கள் முயற்சிகளை தொடருங்க. உங்கள் வீட்டில் இப்போ சுபகாரியங்கள்லாம், அதாவது வீடு வாங்க, நிலம் வாங்க, கிரகப்பிரவேசம் செய்ய, அல்லது பேரம்பேத்தியோ இல்லை உங்களுக்கு பிள்ளை பிறக்கும் வயதில் இருக்கும் மகராசிகளுக்கு பிள்ளை பிள்ளைகள் பிறக்க வாய்ப்பு உண்டாகும். இல்லை அது பிள்ளைகளுக்கு மகள்களுக்கு மகன்களுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய சூழல்லாம். ஏன்னா குடும்பஸ்தானத்தில் குரு பார்க்குறாரு. குடும்பஸ்தானத்தில் குரு பார்க்கும்போது நல்லதே நடக்கும். நீங்கள் நினைப்பது நடக்க எல்லா உலகத்தில் உள்ள எல்லா தெய்வங்களும் அருள் புரியட்டும். நீங்கள் கொடுத்து வரும் அன்பிற்கும் ஆதரவுக்கும் நன்றி. வணக்கம், வாழ்க.